வணக்கங்க. மசாலா பிரியாமல் cauliflower65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி கொதிக்க வச்சு மஞ்சத்தூள் உப்பு போட்டு கட் பண்ணி வச்ச காலிஃப்ளவரை சேர்த்து 5 நிமிஷம் கழித்து வெளியே எடுத்துக்கலாம். இப்போது சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம் தேவைப்படுற சைஸ்க்கு. ஒரு பாத்திரத்தில் இஞ்சி பூண்டு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், அரிசி மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்புறம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி குழ குழன்னு பிசைஞ்சுக்கணுங்க மாவை. வெட்டி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இந்த மாதிரி எல்லா பக்கமும் மசாலா படும்படி பரட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடு பண்ணி உதிரி உதிரியாக போட்டு பொரித்து எடுக்கலாங்க. இது முக்கியமான டிப்பு என்னென்னா, எண்ணெய் சூடாகவே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுக்கலாம். அப்படி பண்ணும்போது மசாலா உதிராது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.